அக்கா, இப்போ nanjilsampath வந்து நம்ம seeman அண்ணன் saatai அவங்கள வந்து ஆபாசமாக சமூக ஊடகத்தில் பேசின ஒரு வீடியோ வந்து வைரலாக ஆகிட்டு இருக்கு. இதை நீங்கள் எப்படிக்கா நினை பார்க்குறீங்க? உங்களுடைய பார்வையை சொல்லுங்க.
அதாவது நாஞ்சில் சம்பத்தை பொறுத்த வரைக்கும் வந்து வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கிற ஒரு புரோக்கர் அரசியல்ல இருந்துகிட்டு இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிருக்காரு. நீங்க எந்த கழகத்துக்குனாலும் போங்க, எனக்கு தேவையில்ல. அது என்ன இது ஒரு பெண்களை இழிவுபடுத்துற மாதிரி? ஆஹ் உங்க தலைவர் வந்து உங்க வீட்டுக்கு வராம பாத்துக்கிட்டீங்கன்னா நீங்க யாரை இழிவுபடுத்துறீங்க? பெண்களை இழிவுபடுத்துறீங்க. அப்ப நீங்க இத்தனை கட்சிகள்ல நீங்க இருந்தீங்கல்ல, அப்ப உங்கள் வீட்டு பெண்ணை அந்த தலைவர்கள் எல்லாம் பயன்படுத்தி தான் நீங்க வந்து இவ்வளவு சுகபோகமா வாழ்ந்தீங்களா? இல்ல கடைசியில நீங்க ஒரு பேட்டியில கொடுத்து சொன்னீங்க தெரியுமா, எனக்கு நான் வந்து திமுகவுல வந்து ஐம்பது லட்ச ரூபாய் கேட்டேன், சேகர் பாபு எனக்கு தரலன்னு. ஒருவேளை சேகர் பாபுக்கு உங்க வீட்டுக்காரமா ஒத்துழைப்பு கொடுக்கலையோ, இல்ல உங்க வீட்டு நபர் ஒத்துழைப்பு கொடுக்கலையோ, அதனாலதான் பணம் தரலையோ, அதனாலதான் திமுகவுல இருந்து நீங்க தமிழக வெற்றி கழகத்துல வந்துட்டீங்களோ? நாங்களும் அப்படி கேட்கலாம்ல. ஆனா நாங்க அப்படி கேட்க மாட்டோம். ஏன்னா நாங்க நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள். ஆஹ் நீங்க பெண்களை முழுமையாக இழிவுபடுத்தி இதுல பேசியிருக்கீங்க. நீங்க கொண்ட கொள்கை தலைவர் அப்படி. ஏன்னா பெரியாரை பின்பற்ற வந்த நீங்க அப்படிதான் பேசுவீங்க. பெரியார் பின்பற்றக்கூடியவர்கள் யார் எப்படி வேணாலும் வாழலாம். எத்தனை பெண்கள் எத்தனை ஆண்கள் கூடனாலும் இருக்கலாம், ஆண்கள் எத்தனை பெண்கள் கூட இருக்கலாம். ஏன் உங்க தலைவர் கருணாநிதி மூணு பே மனைவியை கட்டி வாழ்ந்தவர், மற்ற நபர்கள் எல்லாமே அதே இதுல வரியில வந்தவர்கள். அப்படிப்பட்ட இதுல வந்த நீங்க ஒரு முப்படைகளை கட்டி ஆண்டு ராணுவ கட்டுப்பாட்டோட இருந்த மேதகு பிரபாகரனின் பிள்ளைகள், அண்ணன் செந்தமிழன் சீமானின் தங்கைகள் நாங்க. ஆஹ் நீங்க சொல்றீங்கல்ல திமுக திமுக பெண்ணியம் பேசுற திமுகன்னு இழிவா பேசுறீங்களே பெண்ணியத்தை பத்தி. அப்படிப்பட்ட பெண்களுக்கு கூட அதிகாரத்திலையும் ஆட்சியிலையும் அவங்க பங்கு கொடுக்காதவர்கள். நாம் தமிழர் கட்சி நூத்தி பதினேழு இடம் ஆண்கள், நூத்தி பதினேழு இடம் பெண்கள்னு சொல்லி பெண்களுக்கு மிக பெரிய வாய்ப்பை கொடுத்து பெண்களை மதிப்பு மிக்க ஒரு தலைவர்களாக மாற்றக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். அப்படிப்பட்ட அவர்களை பத்தி நீங்க வந்து இந்த மாதிரி வார்த்தைகளை விடுறீங்க. பெண்கள்னா அவங்கள உங்களுக்கு வந்து அவ்வளவு இலக்காரமா வச்சா இனிமே உங்களுக்கு எல்லாம் மரியாதை எல்லாம் கிடையாது. இல்ல பெண்களை பார்த்தா அது என்ன சம்பாதிக்கிற ஒரு தோணியில நீங்க பேசியிருக்கீங்க. உங்க தலைவர் வந்து உங்க வீட்டுக்குள்ள வராம நீங்க பாத்தீங்கன்னா எத்தனை தலைவர் வீட்டுல உங்க பெண்களை நீங்க விட்டு சம்பாதிச்சீங்க மிஸ்டர் nanjilsampath? ஆஹ் பெண்களை கோபத்துல கொந்தளிச்சு போயிருக்கோம். ஆஹ் ஒரு கட்சியோட கோட்பாடு கொள்கைகளை பின்பற்றி நேர்மையா களத்தில் நிக்கிற பெண்கள் தான் இங்க நிறைய பேர் இருக்கோம். ஆஹ் நீங்க பேசுனது வந்து ஒட்டுமொத்த பெண்களையும் இது பாதிக்கும். ஆஹ் அவ்வளவு கீழ்த்தரமா நீங்க பெண்கள் நினைச்சிட்டு இருக்கீங்களா? உங்க பெரியார்ஸ்ட வந்து வெளியில தூக்கி போடுங்க. பெரியாரே மண்ணுன்னு சொன்னவங்க நாங்க.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, பெரியார மண்ணுன்னு சொன்ன பிள்ளைகள் நாங்க. அப்படிப்பட்ட இடத்துல நாங்க நிக்கோம். பெரியார பத்தி இழிவுபடுத்தி பெரியாரு யார் கூடனாலும் யாரு இருக்கலாம்னு சொன்ன அந்த தற்கொலை பயிரை நாங்க செருப்பால அடிப்போம் இப்ப இருந்திருந்தா. அப்படிப்பட்ட கோபத்துல நாங்க இருக்கோம். பெண்களின் கர்ப்பப்பைய நீக்குங்க, எதுக்கு ஒரு கருவை சும சுமக்குறீங்க நீங்க, அது ஒரு பாரம் தானே சொன்ன இழிவு கட்ட தலைவர் பெரியாரு. ஆஹ் இப்பெல்லாம் நேர்ல இருந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அவர் தாடியை பிடிச்சு கர கர கரன்னு ரோட்ல இழுத்துட்டு போய் முத்தஞ்சில வச்சு விளக்க மாத்தால அடிப்போம் பெண்கள் நாங்க. அப்படி கோபத்துல கொந்தளிச்சுட்டு இருக்கோம். நீங்க என்னன்னா தலைவர்கள் வந்து வீட்டுல புகுந்துராமன்னு சொல்லி பெண்கள் அவ்வளவு வெத்தி இழிவா பேசுறீங்க. உங்க வாயை வாடகைக்கு விடுறீங்கன்னா அதோட நிப்பாட்டிக்கோங்க. பெண்களை இழிவா நீங்க பேசாதீங்க. நான் மட்டும்தான் இப்ப பேசுறேன்னு இல்ல, நூத்தி பதினேழு இடத்தை வந்து எங்க அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் வேட்பாளரா நிப்பாட்டி இருக்காங்க. அனைத்து தொகுதியையும் பேச ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களாம் வெளியே தலை காட்ட முடியாது, தூக்குல தான் தொங்கணும். அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங். இனிமே பெண்களை இழிவா பேசுறது, எங்க saatai duraimurugan அண்ணனை இழிவா பேசுறது, எங்க அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களை பேசுறது, நாம் தமிழர் கட்சி பேசுறதுன்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க முன்ன எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதோட உங்களுக்கு இறுதியா இருக்கும். பெண்கள் அனைவரும் சேர்த்து உங்களுக்கான பாடம் புகட்டுவோம் நாங்க.
அக்கா, இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து நீங்கள் சொன்ன மாதிரி விவசாயம், வேளாண்மை இது சார்ந்து தானே போகுது. இப்போ திராவிட கட்சிகள் ஆட்சி வந்து அறிவியல் ரீதியாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ அது வந்து வளர்ச்சி நோக்கி தானா, இல்லைன்னா நாம் தமிழர் கட்சியோட கொள்கை பின்னோக்கி தான் கொண்டு போகுதா, எப்படிக்கா நீங்கள் பார்க்குறீங்க?
எது வளர்ச்சின்னு நீங்க நினைக்கீங்க? ஒரே ஒரு விஷயம், நாங்க வளர்ச்சி நினைக்குது அஹ் வெளிநாட்டுல இருந்து என்ன நினைக்காங்க அப்படின்னா, அங்க வந்து ஃபுல்லா மது இருக்கு. ஆனா அதே இது ஆக பெரும் வளர்ச்சியா அவங்க செய்யக்கூடியது விவசாயத்தை முன்னெடுத்து தான். பல வெளிநாட்டுல அவங்க உள்ளவங்க அவங்க ஆடு மாடு மேய்க்க தான் செய்யறாங்க. விவசாயத்தை வந்து ஒரு தோட்டம் மாதிரி வச்சு அதை பேணி காக்காங்க. விவசாயம் என்பது தமிழ்நாட்டோட முதுகு எலும்பு தம்பி. எந்த ஒரு இடத்துல விவசாயம் வந்து பெருமளவுல வளர்ச்சி அடையலையோ அங்க வந்து நாடே நாசமா போயிரும். அப்படிப்பட்ட விவசாயத்தை வந்து நீங்க நீங்க எவ்வளவுதான் பேசுங்க தம்பி, எத்தனை பேர் எவ்வளவுதான் பேசினாலும் நீங்க சாப்பாடு சாப்பிட்டு தானே ஆகணும், கஞ்சி குடிச்சு தானே ஆகணும். அதுக்கு நெல் இந்த மண்ணுல இருந்து தானே வரணும். அப்படிப்பட்ட மண்ணை நீங்க பாழாக்கிக்கிட்டு நீங்க என்ன பண்ண முடியும்? எல்லாத்திலையும் வந்து நீங்க வெளி மாநிலத்தில இருந்து இறக்கு பண்ணி பண்ணிடலாம், இறக்குமதி பண்ணி நீங்க என்ன மசுருக்கு இங்க இருக்கீங்க ஆட்சியில? ஆஹ் அதனாலதான் உங்க ஆட்சியை நாங்க அப்புறப்படுத்தணும்னு நாங்க சொல்றோம். விவசாய முதுகெலும்பு அப்படி இருக்கக்கூடிய விவசாய நூறு நாள் வேலை கொடுக்காங்கல்ல தம்பி. எல்லாரும் சொல்றாங்க என்ன நாம் தமிழர் நூறு நாள் வேலையை வந்து குறை சொல்றாங்க. நாங்க குறை சொல்லல, ஒழுங்குபடுத்துங்கன்னு நாங்க சொல்றோம். நூறு நாள் வேலை திட்டங்க இருக்குல்ல, அதை விவசாயத்துக்கு பயன்படுத்துங்க. நீங்க விவசாயத்துக்கு அதை பயன்படுத்தாதனாலதான் வட மாநிலத்தவன் விவசாய நிலத்துல கையை காலை வைக்கான். அவன் எப்படி காலை வைக்க முடியும்? நம்ம மக்களே நிறைய பேர் வேலை வாய்ப்புகள் இல்லாம இருக்காங்களே. நூறு நாள் வேலை திட்டம்னு சொல்லி மக்களை நீங்க சோம்பேறியாக்கி வச்சிருக்கீங்க. நேரா போய் கொஞ்ச நேரம் மரத்தடியில நின்னா நம்மளுக்கு இவ்வளவு ரூபா கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில அவங்கள உருவாக்கி வச்சிருக்கீங்க. அதே இது அந்த நூறு நாள் வேலை திட்டத்துல உள்ளவங்களை விவசாய நிலங்களுக்கு பயன்படுத்துங்க. விவசாயம் வளருமா வளராதா? வாழை, தென்னை, பழை, பனை, மாலை எவ்வளவு இருக்கு நம்மளுக்கு வந்து விவசாய நிலங்கள்.
எல்லாமே விவசாய நிலங்கள் இருக்கு. ஆனா அதை நம்ம பேணி காக்கிறோமா? சரி, ஏரி குளங்கள் இருக்குல்ல, அதை தூர் வாடுறீங்களா? முதல்ல வெக்கங்கட்ட பயிர்களா நாலு வருஷமா தூர் வாராம மழை வந்த உடனே வெள்ளம் வந்த உடனே வேட்டியும் கட்டிட்டு சேலையும் தூக்கி எறிஞ்சுக்கிட்டு போஸ் கொடுத்துட்டு அலையிறீங்களே. நாங்க இதை ஆய்வு செஞ்சோம் அதை ஆய்வு செஞ்சோம் நாலு வருஷமா என்ன புடுங்கவா போயிருந்திய நீங்க எல்லாரும்? ஆஹ் நாலு வருஷமா அதுக்கான ஒரு கழிவு நீர் கால்வாய் அமைக்கணும், அதுக்கு சீரான சாலை அமைக்கணும், ஒரு மழை நீர் வடிகால் அமைக்கணும், ஏரி குளங்களை தூர்வாரணும் சொல்லி உங்களுக்கு தெரியாதா? சிறு பிள்ளைகிட்ட கேட்டா கூட தெரியும். இப்படிப்பட்ட அரசாங்கத்துக்கு கீழே தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இவங்கெல்லாம் ஓட்டு போட்டு நாங்களும் சேர்ந்து உங்களுக்காண்டி போராடுறோம். ஆஹ் இவங்கெல்லாம் மக்களுக்கானவங்க கிடையாது, அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கானவங்க கிடையாது. ஓட்டு துட்டு அவ்வளவுதான் இவங்களுக்கு. ஃபுல்லா ஏழு தலைமுறைகளுக்கும் வச்சு சாப்பிடுற அளவுக்கு அவங்களுக்கு இருக்கு. நல்லா கேட்டுக்கோங்க மக்களே, நீங்க வாக்கு செலுத்துறீங்கல்ல, அவங்க வாக்கு வாங்கும் போது எவ்வளவு பணத்துல இருக்காங்க, எவ்வளவு சொத்து மதிப்பு உள்ளவங்கன்னு பாருங்க. ஆனா அஞ்சு வருஷம் கழிச்சு பாருங்க, அது ஏழு மடங்கா இருக்கும். ஆனா அதே இது வாக்கு கொடுத்து அரியணையில ஏத்தன நீங்க அதே மாதிரி பிச்சைக்காரனா ஐநூறு குடியா ஆயிரம் குடியா அந்த தெருவுக்கு அவ்வளவு கொடுத்துட்டு இந்த தெருவுக்கு அவ்வளவு கொடுத்துட்டு எனக்கு எனக்கு ரோடு வசதி வேணும், வீடு வசதி வேணும் அப்படின்னு சொல்லி கையேந்திர அவ்வளவு நிலையில தான் இருக்கணும். மாறணும் மக்கள், அவ்வளவு பேரும் மாறணும், முக்கியமா பெண்கள் மாறணும். அரசியல் புரட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த மண்ணில் நிகழணும்.
ஏன்னா இளைஞர்களும் பெண்களும் அதிகமாக தேவைக்க கட்சியை சா சார்ந்த கருத்துக்களை முன்வைக்காங்களா, அதனால் அந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்குறேங்க. ஏன்னா நீங்களும் பெண்கள் தானே.
இல்ல அதாவது எப்படின்னா, இப்போ டீனேஜ் பெண்கள் ஃபுல்லாவே என்னன்னா அவர் திரையில தான் பார்த்திருப்பாங்க. அவரை நேரடியா பார்க்கும்போது என்னாகும், அவர் வெள்ளையா இருக்காரா, எந்த அளவு குண்டா இருப்பாரா, ஒல்லியா இருப்பாரா, அவர் பே நம்ம பக்கத்துல போய் ஒரு போட்டோ எடுத்து அதை ஃபேஸ்புக்ல போக்கல போட்டா எவ்வளவு லைக் வரும், இன்ஸ்டாகிராம்ல போட்டா எவ்வளவு லைக் வரும், அவ்வளவுதான் அவங்களுடைய பார்வை. ஆனா நல்லா நீங்க எழுதி வச்சுக்கோங்க, தேர்தல்னு அறிவிச்சதுக்கு அப்புறம், வேட்பாளர் அறிவிச்சதுக்கு அப்புறம் மக்கள் பார்க்கக்கூடிய பார்வை அவர் களத்துக்கு வந்தாரா, நமக்காக இருப்பாரான்னு மட்டும்தான் பார்ப்பாங்களே தவிர இந்த ஒரு மாயையெல்லாம் கொஞ்ச நாள் தான், அது கடந்து போயிரும் தம்பி.
இந்த ரசிகர்கள் வந்து வாக்குகளாக மாறாதுன்னு சொல்கிறீங்களா காப்போம்?
உறுதியா மாறாது தம்பி. எடுத்துக்காட்டா பல பேர் இருக்காங்க. நடிகர் கார்த்திக் நின்னாப்ல, சிவாஜி கணேசன் நின்னாப்ல, சரத்குமார் ஐயா நின்னாப்ல, எல்லாருமே வந்து பல நடிகர்கள், உச்சபட்ச நடிகர், ஏன் ரஜினிகாந்த் கூட வரணும்னு சொல்லி சொன்னாப்ல, கமலஹாசன் ஐயா என்னாச்சு, இப்படி பல உச்சபட்ச நடிகர்கள் வந்து இங்க தேர்தல் களத்துல நின்னாங்க. பல கூட்டங்கள் கூட தான் செஞ்சாங்க. ஏன்னா மக்கள் பார்வையில திரையில பார்த்தவங்களை நேர்ல பார்க்கும்போது ஒரு ஒரு எக்ஸ்பிரஷன் எப்படி இருப்பாங்கன்னு பார்க்கணும்னு சொல்லி யாருக்கா இருந்தாலும் தோணும். ஆனால் கூட்டம் என்றும் ஒருபோதும் வாக்காக மாறாது. அதுல நாங்க எல்லாரும் தெளிவா இருக்கோம்.
பெண்களுக்கு வந்து இப்போ அதாவது தற்போது ஆளக்கூடிய கட்சிகள்லேருந்து இலவசம் தான் அதிகமாக கொடுக்குறாங்களே. அதாவது பேருந்து பயணமாக இருக்கட்டும், நேற்று கூட மகளிர் அந்த உரிமை தொகை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வந்தாங்க. இந்த மாதிரி திட்டங்களால் பெண்கள் வாக்கு வந்து எப்படி நாம் தமிழர் கட்சிக்கு வந்து சாதகமாக?
அதாவது பெண்கள் நாங்க என்ன கேட்கணும்னா எங்களுக்கு சுயமரியாதை கொடுங்க. நீங்க என்ன சொல்றீங்கன்னா நாங்க பெண்ணியத்தை போற்றுறவங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்கல்ல, எங்களுக்கு சுயமரியாதை வேணும். நாங்க இலவச பஸ் வேணும்னு சொல்லி ரோட்ல இறங்கி போராடல, மாறாக எங்களுடைய கல்வி கல்வி கடனை ரத்து பண்ணுங்கன்னு சொல்லி போராடுறோம். அப்போ எங்களுக்கு அதை நீங்க தரல, இதை குடுக்கீங்க. இலவச பஸ் கொடுத்து என்ன ஆகுது அப்படின்னா, ஆஹ் டிரைவராக இருக்கட்டும் நடத்துனராக இருக்கட்டும், முதல்ல பார்க்கின்ற பார்வை வேறையா இருந்தது. ஏன்னா பெண்கள் டிக்கெட் எடுத்து வருவாங்க, அப்போ வந்து வேற பார்வையா இருந்தது. இப்போ வந்து நாங்க வந்து இலவசமாக போறோங்கிறதுனாலயே எங்களுடைய ப பார்வை நீங்க பல வலைதளத்துல பார்த்திருப்பீங்க, பெண்களை சீப்பா நடத்துறது, கேவலமா நடத்துறது. போமா அதுல போய் உட்காருமா, சீட்டு எந்திருமா, ஆண்கள் இருக்காங்கல்ல, முதல்ல ஆண்கள் நிப்பாங்க, பெண்கள் உட்கார்ந்து இருப்பாங்க. இப்ப என்னன்னா பெண்கள் எந்திரிங்க, ஓசி டிக்கெட்டு தானே. நிறைய இடத்துல அந்த அவலங்கள் பெரிய நிறைய பெண்களை இறக்கி விட்டு இந்த மாதிரி சுயமரியாதை. ஏன் உங்க கட்சியில உள்ளவர் சொல்லலையாங்க ஓசி டிக்கெட்டு அப்படின்னு சொல்லி சொல்லலையாங்க? ஆனா அவர் மேல நடவடிக்கை எடுத்தீங்களா? ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. நீங்க பெண்ணியத்தை பத்தி பேசக்கூடிய நபர்கள் கிடையாது. இலவசம் சொல்றீங்களா, ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வருதுங்களா? நாங்க ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கேட்கல, டாஸ்மாக் கடையை மூடணும்னு கேட்க ஐயா, வேற ஒண்ணுமே கேட்கல. டாஸ்மாக் கடையை நீங்க மூடுனீங்கன்னா ஆயிரம் ரூபாய் இல்ல, என் புள்ள உழைச்சி பத்தாயிரம் ரூபாய் தருவான், என் கணவன் உழைச்சி பத்தாயிரம் ரூபாய் தருவாங்க, என் அப்பன் உழைச்சி பத்தாயிரம் ரூபாய் தருவாங்க. அப்படிப்பட்ட டாஸ்மாக்கை நீங்க மூடாம ஆயிரம் ரூபாய் நீங்க குடிக்கீங்கல்ல உரிமை தொகைன்னு, அந்த ஆயிரம் ரூபாய் எங்க போகுதுன்னு நினைக்கிய? நேரா இந்த கல்லாவில இருந்து வருது, திருப்பி உங்க கல்லாவுக்கே தான் போகுது. அப்படி இருக்கும்போது அந்த உரிமை தொகை வந்து எங்களுக்கு வந்து எந்த அளவுல வந்து எங்களுக்கு உதவி பண்ணும்? அதுலயும் முதல்ல நீங்க தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? அனைத்து மகளிருக்கும் கொடுக்க நீங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டெப் போய் நாலு வருஷம் கழிச்சு என்ன சொன்னீங்க? தகுதி வாய்ந்த மகளிர். நீங்க எப்படி பிரிப்பீங்க தகுதி வாய்ந்த மகளிர் அப்படின்னுகிட்டு?
அக்கா, உங்களுடைய பேச்சிலையும் சரி, உங்களுடைய செயல்பாடு நடவடிக்கைகளையும் சரி, நீங்கள் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான நம்ம அதான் நாம் தமிழர் கட்சி சார்பாக ஆக்கப்பூர்வமாக தூத்துக்குடி இந்த பகுதியில் வந்து உங்களுடைய செயல்பாடுகள் இருக்குது. இப்போ இதை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இந்த நாம் தமிழர் கட்சியில் பெண்ணாக வந்து நீங்கள் இவ்வளோ இப்போ செயல்பாடுகள் பண்ணுறதை பார்க்கும்போது உங்களுக்கான வாய்ப்புகள் வந்து அரசியலில் வந்து அதாவது ஒரு வேட்பாளராக அண்ணன் வந்து எல்லா தொகுதியிலையும் அறிவிச்சிட்டு வர பட்சத்தில் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்லை கடந்த காலங்களையும் அதுக்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டதா? இல்லை எதிர்காலத்தில் அதுக்கான வாய்ப்புகள் வழங்கப்படுமாக்கா?
அதாவது ஒரு விஷயம் தம்பி, அண்ணன் வந்து எனக்கு வேட்பாளர் தாராங்களா தரலையா அதை தாண்டி seeman அண்ணனுடைய தங்கையா என்னுடைய செயல்பாடுகள் வந்து முழுமையா தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும், அதாவது ஆறு தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளுக்கும் நான் போய் மக்களுக்கு எதிரான அனைத்து போராட்டத்திலும் seeman அவர்களுடைய தங்கையா நான் களங்கண்டிருக்கேன். அப்போ எனக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா ஆஹ் அது அண்ணன்ட்ட தான் நம்ம கேட்கணும். ஏன்னா ஒரே ஒரு விஷயம், எதையும் எதிர்பார்த்து நான் இந்த கட்சியில வந்து நிக்கல, எதையும் எதிர்பார்த்து வந்து நான் களத்திலையும் நிக்கல. எங்கள் அண்ணன் seeman அவர்கள் தங்கச்சி இந்த தொகுதியில நின்னுடா அப்படின்னா தங்கச்சியாகிய நான் அந்த தொகுதியில நின்று அண்ணன்கிட்ட வென்று அந்த தொகுதியை கொடுப்பேன். இல்ல தங்கச்சி அடுத்த முறை உனக்கு வாய்ப்பு இருக்கு, நீ என்னுடைய தங்கச்சியா களங்காணு அப்படின்னு சொன்னாலும் எங்க அண்ணனுக்கு தங்கச்சியா இறுதி மூச்சு வரைக்கும் நான் களங்காணுவேன். அதனால என்ன வேட்பாளரா அறிவிக்கிறதும் அறிவிக்காமல் கடந்து போறதும் அண்ணனுடைய விருப்பம். அதுல நான் எந்த ஒரு மாற்று கருத்துமே நான் சொல்ல மாட்டேன். அண்ணன் இறுதி முடிவு எதை எடுத்தாலும் சரி, என்னை வேட்பாளரா நிறுத்தினாலும் இருநூறு சதவீதம் ஓடி அந்த தொகுதியை வெற்றி தொகுதியா ஆக்குவேன். இல்லை என்றாலும் ஓடி வெற்றி தொகுதியா மாத்துவேன்.
நன்றிங்க.
நன்றி தம்பி.